சுற்றியும் ரொம்ப பெரிய பெரிய பாறைகள் உருண்டு கிடக்குது. அந்த உயிர்களை காப்பாத்துறதுக்காக அத்தனை ஆயிரம் மக்கள் வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? விஜய் சேதுபதி அவர்கள் சொல்றது மாதிரி, மனிதனை காப்பாற்ற கடவுள் நேரில் வரமாட்டார், மனித உருவில் மட்டுமே வருவார் அப்படிங்கிற மாதிரி தானே தெரியுது. 2 நாளா வந்து அந்த கட்டடத்துக்கு அடியில ஏதாவது ஒரு மனித உயிருக்காக போராடிட்டு இருந்ததுன்னா அவங்க அந்த உயிரோட மனநிலையை யோசிச்சு பாருங்க. நம்மளை அந்த இடத்துல நிறுத்தி யோசிச்சு பாருங்க. 2 நாளா குடிக்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, உயிர் பிழைப்பமா மாட்டோமான்னு தெரியாது, தன்னை யாராவது காப்பாத்திக்க மாட்டாங்களான்னு தினம் தினம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அவங்கள கழிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு எவ்வளோ ரண வேதனையா இருக்கும். மேல இருக்கிற மனிதர்களோட மனநிலை பாருங்களேன். யாராவது ஒருத்தர் சிக்கியிருந்தா, ஒரு குழந்தை சிக்கியிருந்தா, யாராவது இருந்தா அவங்களை எப்படியாவது காப்பாற்றணுங்கிற ஒரு முனைப்போட தானே அத்தனை பேரும் போராடிட்டு இருக்காங்க. ராணுவம் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்குது. அத்தனை மழை வெள்ளத்துக்கு நடுவில் சிக்கி இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்காக அத்தனை ஆயிரம் பேர் போராடிட்டு இருக்கிறாங்க. உலகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ப்ரே பண்ணிட்டு இருக்கிறாங்க, உயிர்களை காப்பாற்றணும், இறந்து போனவங்களுக்காக ப்ரே பண்ணிட்டு. இந்த ஒரு சூழல்ல, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்திச்சிருக்கிற ஒரு சூழல்ல இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல பகிரப்படும் போது அதற்கு வர்ற சில பின்னூட்டங்களை பார்க்கும்போது இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது மாதிரி தோணுது. இந்த பின்னூட்டங்களை எல்லாம் போடுறவங்க எல்லாம் பார்க்கும்போது அவங்களோட வக்கரம் எப்படிப்பட்ட ஒரு வக்கரம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. அவர்கள் ஒரு கட்சி சார்ந்து ஒரு கொள்கை சார்ந்தவங்களா இருக்கும்போது மனித நேயத்தை தாண்டி உன்னோட அரசியலும் உன்னோட கொள்கையும் தான் உனக்கு பெருசா போயிருச்சா? உள்ள சிக்கிட்டு இருக்கிறது உன் குடும்பத்துல இருக்கிற ஒருத்தனா இருந்தா நீ இப்படி பேசிட்டு, இல்ல உனக்கு தெரிஞ்சவனா இருந்தா நீ பேசிட்டு இருப்பியா? தாகம்னு வந்து கேட்கறவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கணும் கூட மனித நேயத்தோட பாக்குற நாம சக மனிதன் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது, உயிரை இழந்து உடைமைகளை இழந்து தங்களோட உறவுகளை இழந்து போராடிட்டு இருக்கும்போது அவனுக்கு அப்படித்தான் வேணும், எவனும் ஓட்டு போடல, இல்ல நீங்களே அப்படியே போங்கடா, வந்து கடவுள் உங்களுக்கு கொடுத்த சாபம், இப்படியெல்லாம் கமெண்ட் பண்றவங்களை பார்க்கும்போது அவங்க சார்ந்த அந்த கட்சி கொள்கைகள், அந்த கொள்கைகள் மேலேயே வெறுப்பு வருது. மனிதநேயத்தை தாண்டி, மனிதத்தை தாண்டி உனக்கு என்னடா ஆள உனக்கு ஒரு வெறுப்பு அப்படின்னு கேட்க தோணும். சைக்காலஜிக்கல் பிரச்சனைகள் இருக்கிற மனிதர்கள் மனிதர்களாகவே எனக்கு பார்க்க தோணும். அதனால இன்னைக்கு ஒரு வயநாட்டில் ஆகட்டும், இல்லை கேரளாவோ, இந்த உணர்வு இந்த இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த இடத்துல நிகழ்ந்தாலும் அந்த பாதிக்கப்பட்டதுங்கிறது ஒரு மனிதன் உயிர் அப்படிங்கிற எண்ணம் இருக்க பட்சத்தில் மட்டும்தான் இந்த உலகம் நல்லபடியா இருக்கும். ஜாதியாகவும் மதமாகவும் அரசியல் கொள்கைகளாகவும் பிரிஞ்சுக்கிட்டு அணிஞ்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எங்குமே நிம்மதி என்பது இருக்காது. வயநாட்டுக்காக, கேரளாவுக்காக தோள் கொடுப்போம், கேரளா மக்களுக்காக தோள் கொடுப்போம். இந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த மாதிரியான கருத்துக்கள்ங்கிறது வேண்டான்னு தோணுது. வேண்டான்னு இல்லை, இது எல்லாம் வந்து எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. இந்த கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு இன்னும் என்னோட இந்த வீடியோ பின்னாடியும் பல பேர் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு கண்டபடி பேசலாம், கண்டபடி அரசியலை தாண்டி, கொள்கைகளை தாண்டி, மதத்தை தாண்டி, கடவுளை தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி மிக உயர்ந்தது மனிதநேயம். சக மனிதனை மனிதனாக பார்க்கும் அன்பு. காக்கா குருவி அடிபட்டுட்டா கூட அதோட இனம் வந்து சுத்தி நின்று அழுகுது அவங்களுக்காக.
ஒரு பறவை அடிபட்டுருச்சுன்னா அடுத்து இன்னொரு பறவை வந்து அது பக்கத்தில் உட்காந்து அழுகுது, யாராவது காப்பாத்துங்கன்னு கூப்பிட்டு சில வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அடிபட்ட ஒரு மான் குட்டியை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு மான் மனிதர்களை கூப்பிட்டு வந்து காப்பாற்ற சொன்னது. இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை நாம் பார்க்குறோம். ஐந்தறிவு ஜீவன்களுக்கு இருக்கிற ஒரு உணர்வு ஆறறிவு ஜீவனான மனிதனுக்கு ஏன் இல்லாமல்? பகுத்தறிவு கொடுத்தது நல்லது கெட்டதை எதுன்னு பிரிச்சு பார்க்கறதுக்கும் சக ஜீவராசிகள் ஐந்தறிவு படைத்த ஜீவராசிகளுக்கு உதவுவதற்காகத்தான் மனிதனுக்கு ஆறறிவு கொடுத்துருக்கிறாங்க. கடவுள் நேரில் வர முடியாது, எல்லா உயிர்களையும் காப்பாற்ற முடியாது. அதற்காகத்தான் மனிதன் என்ற ஒரு உயிரை படைத்து அவனுக்கு ஆறு அறிவை கொடுத்து அவனை வந்து சிந்திக்கிற திறனை கொடுத்துருக்கு. இந்த சிந்திக்கிற திறனை இழந்து ஒரு முட்டாள்தனமாக மனிதநேயம் மற்றும் மிருகத்தனமாக பிஹேவ் பண்ற இந்த மனிதர்கள், இந்த சாக்கடைகள், இந்த கமெண்ட்டுகளை படிக்கும்போது கோபம் வருது. ஓ, நான் இதுக்கு எதுக்காக இந்த வீடியோனா, எதுக்காக இந்த ரியாக்ஷன் அப்படின்னா, என்னை போன்ற பல மக்களுக்கு கோபங்கள் இருக்கும், என்னை போன்ற பல மக்களுக்கு என்னடா இவனுங்கெல்லாம் இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறது தோணும். ஆனா எங்க இவங்களை டச் பண்ணா இவனுங்க வந்துட்டு அசிங்கமா நம்மளையும் சேர்த்து திட்டுவானுங்களோ, இல்லை நம்மளை மற்றவங்களையும் நம்ம சார்ந்தவர்களையும் திட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களால பல வேறு எதுக்கு இவங்களை எல்லாம் விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அது அப்படி போகாதீங்க. நம்மளோட அமைதி இந்த மிருகங்களுக்கு மேலும் மேலும் இது போன்ற கமெண்ட்டுகளை கொடுக்கறதுக்கும் இது போன்ற விஷயங்களை செய்வது, கீழ்த்தரமான விஷயங்களை செய்வதற்கும் ஊக்குவிக்கிற மாதிரி அமைஞ்சிரும். அவங்களுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுங்க. பலதரப்பட்ட மக்கள் பல இடங்கள்ல இருந்து எல்லா மக்களும் ஜாதி மத வேறுபாடு இன்றி எந்த ஒரு சமூக பிரச்சனைகள் இந்த மாதிரியான பேரழிவுகளுக்கு மோசமாக கமெண்ட் பண்ற மனிதர்களை நாம வந்து தாக்கும் போதும் அவங்க செய்யற தப்பை வந்து சுட்டி காட்டும் போது தான் இவங்க திருந்தறக்கு வாய்ப்பு அமையும். இல்லாட்டி அமைதியாவது பொதுமக்களிடத்துல பெருவாரியான மக்களிடத்துல நமக்கு வந்து மதிப்பு கிடையாது, நம்மளோட எண்ணங்களுக்கு இங்க வேலை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள், இந்த மாதிரியான கமெண்ட்டுகள் குறையும். நாம அமைதியா போக போக இவங்களோட செய்கைகள் அதிகரிக்கும். இந்த மனிதர்களை வந்து கண்டுக்காம போகாதீங்க. அவங்களோட கமெண்ட்டுகளுக்கு ரியாக்ட் பண்ணுங்க, அவங்கள வந்துட்டு பிளாக் பண்ணுங்க. அந்த மாதிரியான கமெண்ட் செய்யற மனிதர்களை வந்துட்டு அவங்க தவறை சுட்டி காட்டுங்க. wayanad போன்ற வயநாட்டில் நடந்த பேரழிவு போன்ற நிகழ்வுகள் மீண்டும் நிகழாத வண்ணம் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். என்னால் முயன்ற உதவிகளை நான் செஞ்சிருக்கேன். உங்களால் முடிந்த உதவிகளையும் நீங்க செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. அது எந்த வகையிலான உதவியாகவும் இருக்கலாம், பொருளுதவியாக இருக்கலாம், பொருட்கள் கொடுத்து உதவியாக இருக்கலாம், இல்லாட்டி நேரில் போய் உதவி செய்யலாம், இல்லாட்டி தன்னார்வல குழுக்களுக்கு நீங்க உதவலாம். எந்த வகையிலும் சக மனிதனுக்கு, கஷ்டப்படுற மனிதனுக்கு உதவலாம். அதுதான் நான் இந்த வீடியோ மூலமா சொல்ல வர்றது. நன்றி.